இந்த பாருப்பா, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ரெண்டு பட்டை ரெண்டு லவங்கம் சோம்பு சீரகம் போட்டுருக்குறோம். இந்த வெங்காயம் போட்டுக்கிறேன், வதங்குது. இந்த அஞ்சு முட்டையை அவிச்சு வச்சுக்கிறோம். அஞ்சு முட்டையை அவிச்சு வச்சுக்கிறோம். இதை தான் இப்போ முட்டை குழம்பு வைக்க போகிறோம். அவிச்சு வச்ச முட்டை தான் செய்கிற குழம்புல போட்டு இறக்க போகிறோம். இஞ்சி பூண்டு ஒரு பச்சை மிளகா தக்காளி போட்டு அரைச்சிருக்கிறோம்.
இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு கொத்தமல்லி தக்காளி போட்டு அரைச்சிருக்கிறோம் பேஸ்ட்டை. பச்சையாகவே பச்சையாகவே தான் அரைச்சிருக்கிறோம். இப்போ இதில் ஊற்ற போகிறோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் பட்டை லவங்கெல்லாம் போட்டு சோம்பு சீரகம் போட்டு இதை ஊற்றிடலாம்.
முட்டை குழம்பு வைக்கிறதுக்காக
ஆ முட்டை குழம்பு இது எத்தனையோ பீன்ஸ் இருக்குது. முட்டை குழம்புன்றது பத்து விதங்குது.
முட்டை குழம்புலேயே
ஆமாம், முட்டை குழம்புலேயே பத்து விதங்குது. கொஞ்சம் நல்லா வதங்கட்டப்பா, மூடி வச்சிடலாம். இந்த பாருப்பா, எண்ணெய் எல்லாம் நல்லா பொங்கி மேலுக்கு வருது. இப்போ நம்ம இந்த மிளகாத்தூள் உப்பு போட்டுடலாம். இப்போ வீட்டு மிளகாத்தூள் தான்ப்பா போடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டேன்னா ரெண்டாவது ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். இந்த உப்பு போட்டுடலாம். இந்த பாருப்பா, கல் உப்பு போடுறேன்.
கல்லுப்பா,
இந்த கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுடுறேன்.
கரம் மசாலா தூள்,
தூள் பேக்கெட்டு தான் வாங்கியிருக்கிறேன், பேக்கெட்டு தான் போடுறேன்.
ம் கரம் மசாலா
அந்த கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் கலக்கிட்டு தண்ணி ஊற்றிடலாம்.
போடுறேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றுறீங்களா?
ஆமாப்பா, தண்ணி ஊற்றுறேன். நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
தண்ணி ஊற்றிட்டோம், நல்லா கொதிச்சு திக்காக வரட்டும். குழம்பு மாதிரி தான் இதுவும். மூடிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
ம்
ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை உரிச்சாச்சு.
தவறுப்பா, இதுக்கு அப்படியே கீரல் போடுறேன். ஒன்று ஒன்றுத்துக்கும் நாலு நாலு கீரல் போடுறேன். அப்படியே இந்த பேர் கோடு கோடு
ம் ம்
அஞ்சு முட்டையும் கோடு போட்டாச்சு.
நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு.
போட்ட மசாலா அது மாதிரி.
ம் போட்ட மசாலா சூப்பராக வாசனை வருது. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ சீரகத்தூள் போட்டுடலாம். உலகில தூள் பண்ணோம், இதுலேருந்து தான் தூள் பண்ணோம். இதோ போட்டோம். அப்படியே முட்டையும் போட்டுடலாம்.
சீரகத்தூளா?
ஆமாப்பா, சீரகத்தூள் போட்டுருக்குறோம். இதை இப்போ முட்டையை போட்டுடலாம். ம் முட்டையும் போட்டோம். போட்டு கொதிக்கிட்டோம். மூடிடலாம். அப்படியே கொதிக்குது. கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டேன்னு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
முட்டை குழம்பு ரெடியாமா?
ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகுது. இந்த உப்பு ரவுண்டு போட்டுடலாம். காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது.
முட்டை குழம்பு ரெடி.
ஆ முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. வாங்க, முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டை குழம்பு சாப்பிடலாம் வாங்க எல்லாரும். இந்த முட்டை குழம்பு வச்சுருக்கிறேன். முட்டை குழம்பு புதினா ஊறுகாய் அரைச்சிருக்கிறோம். தண்ணி வச்சுக்கிறோம். சாப்பாடு வச்சுக்கிறோம். எங்களுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.